பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 136. சார் நடங்க சார். ஸோ இவங்க நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக தாங்கி நடக்கிறாங்க. இந்த மாதிரி தாங்கி நடக்கிறவங்க படுக்கும்போது ஒரு சில விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நேராக நடக்கிறதுக்கு வரும். நிறைய பேர் தூங்கும்போது சில மிஸ்டேக்லாம் செஞ்சுறாங்க. அந்த மிஸ்டேக்கை வந்து கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா கால் வந்து சுத்திட்டு போறதுக்கு வராமல் இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா stroke ஆகி ஒரு 4 இயர்ஸ் ஆச்சு. அதனால தான் இந்த மாதிரி மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காலை விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கீழே பின்னாடி இறங்கி இந்த பக்கம் வந்துடும். அதே மாதிரி இந்த கால் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஷார்ட்டனிங் ஆயிரும். லாஸ்ட் சண்டே சொன்ன லாங் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இந்த காலுக்கு இந்த காலுக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த காலு ஷார்ட்டனிங் ஆயிடுது. எஸ்பெஷலி இந்த டெண்டன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக சுருங்க ஆரம்பிச்சிடுது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காலில் இந்த மாதிரி ஒரு பிளாக் இப்படி வச்சுட்டு, இல்லை வீட்டில் பில்லோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சுட்டு, இந்த மாதிரி நியூட்ரல் பொசிஷனில் வச்சுட்டோம் அப்படின்னா கால் வந்து இப்படி வெளியில் வளையாமல் இருக்கும், சுற்றிட்டு வராமல் இருக்கும். இந்த மாதிரி நேராக பண்ணிட்டு எப்போதுமே தொடர்ந்து ரெகுலராக செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 மந்த்ஸ்லேருந்து 3 மந்த்ஸ் போகும்போது நடக்கும்போது ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸை பார்க்க முடியும். இதை நல்லா பண்ணுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் ரொம்ப கீழே இருக்காப்புல இருக்கும், அவங்களும் இதை மாதிரி வச்சுக்கலாம். Thank you.